வரகரிசி முருங்கைக்கீரை சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு breakfast ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஒரு கப் அளவுக்கு வரகரிசி எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். முருங்கைக்கீரை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு முடி தேங்காய் துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயில் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை வதக்கிட்டு துருவி எடுத்து வச்சிருக்கிற தேங்காயும் சேர்த்துடலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக நான் வந்து பெருங்காய பொடியும் சேர்த்துருக்கிறேங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவன மிக்சியை வந்து வாஷ் பண்ணி ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற வரகரிசி விழுது இருக்கு இல்லையா, அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா நம்ம கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா வரகரிசி நல்லா வெந்து வந்துடும். அந்த நம்ம சேர்த்துருக்கிற தேங்காயோட ஃப்ளேவர், முருங்கைக்கீரையோட ஃப்ளேவர் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. மாவு வெந்ததும் உருட்டி ஆவியில் வேக வச்சோன்னா டேஸ்டியான ஹெல்த்தியான breakfast ரெடி. டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க.